நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஆடி ஒன்று எப்போ வருங்கிறத நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா எங்களுக்கு வந்து லோக்கல் ஹாலிடேஸ் விடுவாங்க, ஒரு ஆஃப் டே வந்து லீவ் கிடைக்கும் எங்களுக்கு. எப்படா ஸ்கூல் விட்டு வருவோம், எப்படா வந்து தேங்காவை வந்து தேய்க்கிறதுங்கிறதெல்லாம் போட்டி போட்டுட்டு எல்லோரும் செஞ்சிட்ருப்போம். நானும் எங்கள் சிஸ்டர்ஸ்லாம். அந்த தேங்காவை வந்து இந்த மாதிரி இளங்காயாக எடுத்துக்கணும். இதில் நல்லா வந்து நாங்கள் கீழே தரையில் வச்சு தே தேய்க்கும் போது இந்த நாரெல்லாம் நமக்கு வந்து வழுக்கிட்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பூரணம் வந்து உள்ளே போடணும். இந்த பூரணத்துக்கு வந்து உள்ளே வந்து பொட்டுக்கடலை, வெல்லம், அவல், அப்புறம் பா பாசிப்பயிறு, எள் இதெல்லாம் கலந்து வச்சுக்கணும். நான் வந்து இது முழுசாக வந்து போட முடியாததுக்கோசரம் நான் கொஞ்சம் வந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்குவேன். அரைச்சி நம்ம இப்படி போடும்போது நம்ம வந்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு பூரணம் நிறையா இருக்கனால அப்படியே தேங்காவோட கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொஞ்சம் கொர கொர அரைச்சிக்குவேன். இதுக்கு ஈக்குவலாக கொஞ்சம் வந்து நல்லா தண்ணி விட்டால் தான் நல்லாவும் வேகும். இளங்காயாக இருக்கும்போது நம்ம வந்து சுடும்போதும் வந்து நமக்கு வந்து சீக்கிரமும் வெந்துடும். அதே சமயத்தில் வந்து ஓடும் உடஞ்சிரும். அதனால் நம்ம பார்த்து வந்து சுடணும். இந்த மாதிரி எல்லா தேங்காயிலையும் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு உள்ளே வந்து எல்லா பூரணத்தையும் நாங்கள் வந்து இது பண்ணியாச்சு. அதுக்கு எவ்வளோ வந்து பிடிக்குதோ அந்த அளவுக்கு இது பண்ணி குச்சை வச்சு நாங்கள் வந்து குத்தி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம ஏரியாலலாம் வந்து அடுப்பு வெளியே வந்து விறகு அடுப்பு இல்லை, அதனால் நாங்கள் வந்து கேஸ் அடுப்புலேயே வந்து செஞ்சாச்சு. கேஸ் அடுப்பில் வந்து நம்ம வந்து சுடும்போது கொஞ்சம் பார்த்து தான் செய்யணும், இல்லைன்னா வெடிச்சிரும். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வந்து பர்னரில் வச்சு செய்யணும். இப்போ நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம சுடும்போது ஒரு பத்தே பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிரும். சீக்கிரம் வந்து நமக்கு வந்து தேங்காய் வந்து உள்ளே வெந்துடும். நம்ம வெங்க வெந்தது எப்படி பார்க்கணும்னா வந்து விரிசல் விடும் தேங்காய் வந்து, அப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இதில் வந்து பார்த்து செய்யணும், ஏன்னா தேங்காய் வந்து குச்சியோடு உருவிக்கிட்டு வந்துடும். அதனால் நம்ம வந்து பார்த்து பொறுமையாக வந்து நிதானமாக செய்யணும். இந்த தேங்காவை எல்லா பக்கமும் வந்து சுற்றி சுற்றி காட்டணும். அப்போ தான் வந்து உள்ளே இருக்கிற அந்த பூரணம் வந்து வே வேகும். உள்ளே தண்ணியோடு சேர்ந்து இந்த பூரணமும் வந்து வெந்துடும். இந்த மாதிரி பாருங்கள், கிராக் ஆயிடுச்சா? இப்போ வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கோயிலில் போய் உடச்சிட்டு வந்து நம்ம வந்து சாமிக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிட்லாம். உங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி தேங்காய் சுடுற நோம்பி இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.